வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அது என்னென்ன வாய்ப்புகள் மற்றும் சூழல் அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 15,982 காணப்பட்டது. 76 ரூபாய் சரிவோட 15,906 8 கிராம் 1,27,856 காணப்பட்டது. 608 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 1,27,248 10 கிராம் 1,59,820 காணப்பட்டது. 760 ரூபாய் விலை சரிவோட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,59,060 இருக்குது. 100 கிராம் 15,98,200 காணப்பட்டது. நம்மளுக்கு ஒரே நாளில் 7,200 ரூபாய் அப்படிங்கிற சரிவோட 15,90,600 இருக்குது. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3,000 4,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 5,000 6,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே வேளை அடுத்து 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 14,650 காணப்பட்டது. 70 ரூபாய் விலை சரிவோட 14,580 இருக்குது. 8 கிராம் 1,17,200 காணப்பட்டது. 560 ரூபாய் விலை சரிவோட 1,16,640 இருக்குது. 10 கிராமோட விலை 1,46,500 காணப்பட்டது. 700 ரூபாய் விலை சரிவோட 1,45,800 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 100 கிராம் 14,65,000 காணப்பட்டது. ஒரே நாளில் 7,000 அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் 1,14,58,000 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சிக்கு மாறி இருக்க விலை 8 கிராமோட விலை மேற்கொண்டு சவரனுக்கு நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா 3,000லேருந்து 3,900 ஏற்றம்ங்கிறப்பையும் சரிவுங்கிறப்ப 5,000 5,500 அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை 18 கிராம் தங்கத்தோட விலையானது சிறு ஏற்றத்தில் காணப்படுது. 1 கிராம் 12,520 காணப்பட்டது. 10 விலையேற்றத்தும் 12,530. 8 கிராம் 1,00,160 காணப்பட்டது. 80 விலையேற்றத்தும் 1,00,240 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,25,200 காணப்பட்டது. 100 விலையேற்றத்தும் 1,25,300. 100 கிராம் 12,52,000 காணப்பட்டது. 1000 விலையேற்றத்துடன் 12,53,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு அதிகபட்சமாக 1,02,000லேருந்து குறைந்தபட்சமாக 95,000 94,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. யாரும் எதிர்பார்க்காத வேலை பார்த்தீங்கன்னா திடீர்னு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அமெரிக்கா டாலரின் மதிப்பானது மீண்டும் ஒரு சரிவை சந்திச்சிருக்கு. இந்த சரிவை சந்தித்த காரணமாக இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு விலை சரிவுக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் புவிசார் அரசியலையும் அதே போல் பல்வேறு நாடுகளில் உள்ள பங்கு சந்தைகளும் எழுச்சி பெற ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பங்கு சந்தைகள் பல்வேறு நாடுகளில் எழுச்சி பெறப்ப என்ன ஆகும்னா அந்த பங்கு சந்தைகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரிய வாய்ப்புகளையும் சூழலையும் அது நமக்கு மேற்கொண்டு உருவாக்கி தரும்.